அண்மையில் இந்து சமுத்திர பிராந்தியத்தை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமானது என்பதை இரு பிரதிநிதிகளின் வரவுகள் உணர்த்தியிருந்தன. ஒன்று வந்து அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு பிரிவு என்ற தலைவர் வந்து துல்சி கபாட்டின் வந்திருந்தார் இந்தியாவுக்கு. அவர் அங்கு பிரதமர் மோடியாக இருக்கலாம், பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்காக இருக்கலாம், பலரை இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உட்பட பலரை சந்தித்திருந்தார். அதே சமயம் இலங்கைக்கு வந்து அமெரிக்காவின் இண்டோ பெக்கோம் என்று சொல்றது இந்து மற்றும் பசிபிக் பிராந்தியத்துக்கான அமெரிக்காவின் கட்டளை தளபதி வந்திருந்தார். அதாவது அட்மிரல் சாமுவேல் பாபரோ அவர் வந்திருந்தார். அனுரகுமார திசாநாயக்கா உட்பட பல படை அதிகாரிகளையும் சந்தித்திருந்தார். அவரோட வந்து வெளிவிவகார கொள்கை ஆலோசகர் டேவிட் ரென்ஸும் வந்திருந்தார் இந்த சந்திப்பிற்கு. அது மட்டுமல்லாது அமெரிக்காவின் தூதரகத்தின் பாதுகாப்பு பிரிவு ஆலோசகர் லெப்டினன்ட் கேர்னல் அன்ட்ரி நெல்சனும் அதே நேரம் அமெரிக்க தூதுவரும் சந்தித்திருந்தார். அவர் கூறிய விடயம் ஒன்றுதான் என்னென்றால், இலங்கை வந்து மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த புள்ளியில் இருக்கின்றது இந்து சமுத்திர பிராந்தியத்தில். இந்து சமுத்திர பிராந்தியம் உலகத்தின் வர்த்தகத்தில் கிட்டத்தட்ட 50% வர்த்தகம் அதனால் தான் அதுதான் அதற்குரிய பாதையாக இருக்கின்றது. எரிபொருள் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட உலகத்தின் தேவை என்ற 40% எரிபொருட்கள் இந்து சமுத்திர பிராந்தியத்தின் ஊடாகத்தான் செல்கின்றன. எனவே இந்து சமுத்திர பிராந்தியம் தங்களுக்கு மிக மிக முக்கியமானது என்பதை அவர் மீண்டும் மீண்டும் அங்கு சொல்லி சென்றிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவர் ஒன்று கூறியது என்னென்று சொன்னால், இலங்கையின் படைத்துறையுடன் தாங்கள் நெருங்கிய ஒத்துழைப்பை மேற்கொண்டு வருவதாகவும், அதே சமயம் அந்த இலங்கை படையினருக்கான 3 கப்பல்கள், உங்களுக்கு தெரியும் அமெரிக்கா வந்து 3 கடற்படை கப்பல்கள், அதாவது கோஸ்ட் கார்ட் கட்டர் என்று சொல்றது, அது 3 வழங்கியிருந்தது. அடுத்த 4வது கப்பல் ஜனவரி மாதம் அளவில் வழங்கப்படும் என்று சொல்லியும், அது மட்டுமல்லாது H-57 ரக உலங்கு வானூர்தியையும் வழங்க தாங்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அது உலங்கு வானூர்திக்கு மேலதிகமாக உங்களுக்கு தெரியும் 2 C-130 Hercules ரக விமானங்களையும் அமெரிக்கா இலங்கைக்கு வழங்கியிருந்தது. அதன் பிற்பாடு பீச் கிங் கிராப்ட் விமானத்தையும் வழங்கியிருந்தது உளவு தகவல்களுக்காக. இப்ப இலங்கையுடன் ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு என்னென்னு சொல்வது, இலங்கையை மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா தனது படைத்துறை ரீதியாக இலங்கையுடனான ஒரு உறவுகளை பேணுவதற்கு அமெரிக்கா முற்பட்டு நிற்பதைத்தான் இதன் ஊடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.